வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டது ஒடுவன் குப்பம் கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த துரைசாமி எனும் நபர் கடந்த மாதம் வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் பாத யாத்திரையாக வேளாங்கண்ணிக்கு சென்று உள்ளார். இந்த நிலையில், விநாயகர் சதுர்த்தி அன்று அவரது வீட்டில் கதவு உடைக்கப்பட்டு இருப்பதாக அருகாமையில் இருந்தவர்கள் அவருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். பின்னர் அங்கு வந்த துரைசாமி சம்பவம் குறித்து கண்டாச்சிபுரம் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பெயரில் அங்கு வந்த போலீசார் மோப்பநாய், கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் அங்கு கிடைக்கப்பெற்ற கைரேகைகள் ஏற்கனவே இதே போன்று திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட அருணாச்சலம் என்பவரது கைரேகையுடன் ஒத்துப்போய் உள்ளது. மேலும், அந்த நபர் திருடு நடைபெற்ற கிராமத்திலிருந்து அருகாமையில் உள்ள வெள்ளேரிப்பட்டு என்ற கிராமத்தில் சில மாதங்கள் வசித்து வந்ததும், அதன் பின்னர் தற்போது சென்னை ஆவடியில் இருப்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அருணாச்சலத்தை பிடித்து விசாரணை செய்ததில் விஜயகுமார் என்ற நபரும் மேலும் இருவர் என நான்கு பேர் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து கண்டாச்சிபுரம் ஆய்வாளர் மூர்த்தி திருடப்பட்ட நகைகளில் ஐம்பத்தி ஆறு கிராம் உருக்கிய நிலையில் இருந்த தங்க கட்டியை மீட்டுள்ளார். மேலும், இருவரிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் கைப்பற்றியுள்ளார். இந்த நிலையில் இருவர்களையும் கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மேலும், அவர்களது கூட்டாளியான மேலும் இருவரையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். Red News Tamil செய்திக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.